Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது எப்போதுமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில பார்க்கையில உங்களுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உழைப்பு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வகையில ஒரு நல்ல திறமைசாலிகள். அது மட்டும் இல்லாம எப்போதுமே உழைப்பை மட்டுமே விரும்பக்கூடியவர்கள். உழைப்பு, அதே நேரத்துல நேர்மை, குடும்பத்திற்காக அன்பு செலுத்துவது, குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுதல், இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க அதிகப்படியாக உங்களுடைய நேரத்தை செலவு செய்யக்கூடியவங்களா நீங்க இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை, உழைப்பு, வருமானம் இதுலதான் ரொம்ப போக்கஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனா எதிர்பார்த்த அளவு சாதிச்சமா கடந்த வருஷத்துல அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில கடந்த வருஷத்துல கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டாச்சு. என்ன மாதிரி சிரமங்கள் இருந்தது அப்படின்னா, இப்ப உங்களை பொறுத்த வகையில தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா நல்லா போய்கிட்டு இருந்தாலும் உங்களோட சிந்தனையில மனதுல பல்வேறு விதமான குழப்பம் சார்ந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருந்து வந்தது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள், கடன் பிரச்சனை, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல சிக்கி சிரமப்பட்டவங்களா நீங்க இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் நடக்க இருக்குது அப்படின்னா, இந்த ஜென்ம குருவா இருந்தார் இல்லையா, ராசியிலே ஜென்ம குருவா இருந்த குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க 8, 11 கூடையவரா இருக்கிறார். அவர் இவ்வளவு நாளா ராசியிலேயே அமர்ந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு உங்களை இயக்குனாரு, உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைச்சிது. ஆனா நீங்க எதிர்பார்த்த விஷயம் வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்காம இருந்துச்சு இல்லையா? தொழில் சார்ந்த வளர்ச்சி, பணம் சார்ந்த வளர்ச்சி, முன்னேற்றம் இது கிடைக்கல. மற்றபடி வணக்கம் சார், அதாவது பல்வேறு விதமான மரியாதை கௌரவம்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரொம்ப அற்புதமாக இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்ததுனால வருமானம் அதிகரிக்க போகுது. ஃபர்ஸ்ட் வருமானம் அதிகரிக்க போகுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உங்க வார்த்தைகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு இனிக்கிறது மாதிரி இருக்கும். உங்களோட வார்த்தைகளை விரும்பி கேட்பாங்க. உங்களோட வார்த்தைகள் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்க கொஞ்ச நேரம் பேசுனா நல்லா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி ஏங்குறது மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்க போது, சொன்ன சொல்ல காப்பாற்ற போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு உருவாக போகுது இந்த காலகட்டம். அடுத்து படிக்கிற குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக படிக்க போறாங்க. அற்புதமா படிப்பாங்க. படிப்பு அற்புதமா வரும். இவ்வளவு நாளா மந்தமா இருந்தாலும் இனிமே படிப்பு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கு தங்கம் வெள்ளியாவது இந்த தடவை கண்டிப்பா இந்த வருஷத்துல வாங்க முடியும். உறுதியா தங்கம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீட்டுக்கான சேமிப்பு அப்படிங்கிறத கண்டிப்பா செய்வீங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. சேமிப்புங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்குது. அப்ப கண்டிப்பாக இந்த வருஷத்துல பெண்மணிகள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சேமிப்பு அப்படிங்கிறத அதிகப்படுத்திக்குவீங்க. அது மட்டும் இல்லாம சுய தொழில் ஆரம்பிப்பீங்க. சொந்தமா ஒரு வேலை பார்க்கணும், ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். சொந்தமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து பார்த்தோம்னா அவரோட பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கடன் பிரச்சனை முதல்ல தீருது. ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை ஃபர்ஸ்ட் தீரும். நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதற்கான மருத்துவம் சிறப்பாக கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மறையும். பல்வேறு விதமான தொந்தரவுகள் உங்களுக்கு வேலை தொழில் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்க கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அடுத்து உங்களுக்குன்னு வேலை இல்லை அப்படின்னா உறுதியாக இந்த வருஷத்துல வேலை கிடைக்கும். நல்ல வேலையா கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், நல்ல விஷயம், நல்ல கம்பெனி, நல்ல ஒரு இடத்துல நல்ல பொசிஷன்ல வேலை கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் ரொம்ப சாதகமா முடியும். எதிர்பார்த்ததை விட ரொம்ப அட்டகாசமா சாதகமா முடியும். அடுத்து மனம் சார்ந்த குழப்பம் முதல்ல நீங்கும். மனம் சார்ந்த நெருக்கடி, மனம் சார்ந்த குழப்பம் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு. மூன்றாவதாக திடீர் அதிர்ஷ்டம். ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாடு வெளிமாநிலத்துல இருக்கீங்க, அங்கெல்லாம் வந்து நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி நேயர்கள் பார்த்தீங்கன்னா லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்க ரிஷபராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்கெல்லாம் லாட்டரி டிக்கெட் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வாங்குங்க. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு, உறுதியா இருக்குது. அப்ப தான் நீங்களா உங்க விருப்பத்திற்கு வாங்குற நிறைய வாங்கி பணத்தை விரயம் பண்ணாம உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு, உங்களுடைய பிறப்பு ஜாதகப்படி இப்ப லக்கு வேலை செய்தா, அதிர்ஷ்டம் வேலை செய்தா, 2, 11 இடங்கள் வேலை செய்தா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. கண்டிப்பா லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தொழில் சார்ந்த வளர்ச்சி. நீண்ட நாளா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, புதுசு புதுசா தொழிலை வந்து அப்கிரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு. தொழில் சார்ந்த முன்னேற்றங்கிறது உறுதியாக உண்டு. கண்டிப்பாக தொழில மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடைவீங்க, சாதிப்பீங்க. ஏன்னா அங்கே ராகு பகவான் தொழிலில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு எப்போதுமே 9, 10ஆம் இடங்கள் அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதியத்தை யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல போய் ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். கண்டிப்பா உறுதியா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். வெளிநாடு வெளியூர் தொடர்புகள், அதுவும் மதம் கடந்த தொடர்புகள், இனம் கடந்த தொடர்புகள், அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ்ஸு, முகம் தெரியாத அன்பர்களோட உதவிகள், இதெல்லாம் பயங்கரமாக கிடைக்க போகுது. மிகப்பெரிய லெவலில் தொழிலை சாதிக்க போறீங்க, தொழிலை விரிவுபடுத்த போறீங்க, நல்ல வருமானத்தை பெற போறீங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க பக்கம் இருக்குது. இந்த 2025 குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுல 100க்கு 100% முழு மயான பலனை பெறக்கூடிய ராசி அப்படின்னா அது நீங்க தான், வேற யாரும் கிடையாது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு தீர்வாக குரு பகவான் மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. பயன்படுத்திக்கங்க. இதுதான் இந்த வருடத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள். உங்க ராசியில முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். எதிலேயும் துடிப்பு, தைரியம், தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இப்ப என்ன விதமான விஷயங்கள் நடக்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சார்ந்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அப்பா வகையில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதே போல பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் வகையில இருக்குது. போட்டி பந்தயங்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. வேலைக்கு ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அற்புதமாக வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் தொழில் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அப்படி இருக்க அன்பு, அமைதி, இந்த இது சார்ந்த விஷயங்கள்ல அதிக அக்கறை கொண்டவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எடுக்கிற முயற்சியெல்லாம் கை கொடுக்கிற வகையில ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல கலை இலக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப சாதனை படைப்பீங்க. படிக்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக நல்லா படிப்பீங்க. நீங்க படிக்கிற படிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம எப்போதும் இல்லாத அளவுக்கு கற்பனை திறன், படைப்பாற்றல், ஆழ்மன சிந்தனை பார்த்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். அடுத்து மிருகசீட நட்சத்திரம். மிருகசீட நட்சத்திரம் அப்படிங்கிறது வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போடு இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். முழுமையாக பயன்படுத்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்புல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட பெரிய பேரும் புகழும் செல்வாக்கும் சேரக்கூடிய பெரு வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்குது. நன்றி, வணக்கம்.